ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Arusuvai Asathal. Aadiperukku ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா thakkali saadham தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதை போட்டு நல்லா அதில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வ வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. நாலு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக போட்டுக்கணும். நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கல் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கணும். ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஆளாக்குக்கு ரெண்டு ஆளாக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். நம்ம இப்போது ஊற வச்சிருந்த அரிசி எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். கர்நாடகா பொன்னி அரிசி தான் சேர்த்துக்கிறேன். வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே கர்நாடகா பொன்னி அரிசி ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். அரிசி போட்டதும் உப்பு செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஸோ நாலு விசில் வந்ததும் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப அழகாக வந்திருக்குது. கரெக்டான பதத்தில் வந்திருக்குது. ஸோ இப்போ கிண்டி விட்டிங்கன்னா அருமையான thakkali saadham ரெடி ஆயிடுச்சுங்க நமக்கு.
இந்த மாதிரி சுவையான உதிரியான thakkali saadham உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த பண்டிகைக்கு இதை செஞ்சு அசத்துங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.
Bye.